உன்னில் சரணடைந்தேன் எபிசோட் 36. மறுநாள் காலை அழகாக விடிந்தது. இன்று என்ன நடக்கப் போகிறதோ என்ற கவலையில் சரவணன் தன் போனில் உள்ள சாந்தியின் புகைப்படத்தை வைத்து பார்த்து கொண்டிருந்தான். அவன் அவளை நினைத்து அழுது கொண்டிருந்தான். சாந்தியின் வீட்டில் சாந்தியும் சரவணனை நினைத்து அழுது கொண்டிருக்க அவளது தங்கை தாமரைக்கு மிகவும் கஷ்டமாக இருந்தது. அக்கா அழாதக்கா, நீ நினைச்சது கண்டிப்பாக நடக்கும் என்று கூறிக்கொண்டிருக்க அவளது தந்தை விருமாண்டி அவர் மனைவி வள்ளியை அழைத்து, ஏய், இன்னைக்கு உன் பொண்ணை பொண்ணு பார்க்கறதுக்காக வராங்க, அவ எங்கேயும் போகாம பார்த்துக்க, புரியுதா என்று கூற அதை கேட்ட வள்ளி சரிங்க என்றார். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், நீ எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, காலையில் 10 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க என்று கூறிவிட்டு வெளியில் சென்றார். வள்ளிக்கும் தன் மகள் ஆசைப்படி சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசை. ஆனால் அவர் தன் கணவரின் சொல்படி கேட்கவில்லை என்றால் விருமாண்டி வள்ளியை அடிப்பார். அதனால் பயந்து கொண்டு அவர் சொல்வதை அனைத்தையும் கேட்பார். வள்ளி சாந்தியிடம் சென்று, ஏய் புள்ள, இன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு உங்கள் அப்பா சொல்லியிருக்காரு, அதனால் சீக்கிரமாக ரெடியாயிடு என்று கூற அதை கேட்ட சாந்தி, அம்மா என்னால் முடியாது, நான் சரவணனை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன், மீறி வேற ஒருத்தருக்கு என்னை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிங்க நான் உசுரோட இருக்க மாட்டேன் என்று அழுது கொண்டே கூற தன் மகள் அழுது கொண்டே இருப்பதை பார்த்தவருக்கு கண்கள் கலங்கியது. ஏய், நான் என்னடி பண்ணுறது, உங்கள் அப்பா அந்த சரவணனுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாரு, அதனால் உன் மனசை மாற்றிக்கிட்டு அப்பா பார்க்குற மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிக்கோ என்று கூறிவிட்டு சமையலறைக்கு சென்று வேலைகளை செய்து கொண்டிருந்தார். சாந்தியும் என்ன சொல்வதென்று புரியாமல் அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். காலை கண்விழித்த ராகவன் தன் அருகில் ஒட்டிக்கொண்டு படுத்திருந்த தன்னவளை பார்த்தான். இரவு ஆடை மாற்றாமல் புடவை அணிந்து படுத்து கொண்டிருக்க கால் முட்டி வரை தூக்கியிருந்த புடவை அவளது வாழைத்தண்டு காலை காட்ட அவள் முன் மாறாப்பு விலகி இருக்க பெண்மையின் பொக்கிஷங்கள் அவனுக்கு விருந்தானது. அவளின் நிலையை பார்த்தவன் மனசுக்குள், அடி பாவி, காலையிலேயே என்னை இப்படி கொல்றாளே என்று கூறியவன் சேலை விலகியிருந்த அவளது வெண்ணிற இடையில் கைவிட்டு தன்னுடன் அணைத்து கொண்டவன் அவளது மூக்கோடு மூக்கு உரசியபடி காதில், பட்டு இந்த மாதிரியெல்லாம் நீ பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ ஏன், அப்புறம் நைட்டு விட்டதை இப்போ தொடங்க வேண்டியதாக இருக்கும் என்று கூற அவனின் இதழ்கள் அவள் காதில் உரசி கொண்டிருக்க அவளுக்கு தூக்கம் கலைந்தது. அவன் தன்னுடன் ஒட்டியபடி அவள் கழுத்தில் முகத்தை புதைத்திருக்க அவளோ அவன் தலையின் பின்புறம் இருந்த முடியை பற்றி, டேய் மாமா, என்னடா பண்ற, எழுந்திரி என்று கூறி மிரட்ட அவள் கூறிய வார்த்தையை கேட்டவன், ஆமாண்டி நான் தான் பண்றேன், இந்த மாதிரி அநியாயம் பண்ற, இங்க பாரு என்று கூறி அவள் புடவை விலகியிருந்த இடங்களில் கை வைத்து காட்ட அவள் கையை தட்டிவிட்டவள், வர வர ரொம்ப அநியாயம் பண்றடா மாமா என்று கூறியவள் அவனிடமிருந்து போராடி குளியல் அறைக்குள் சென்றாள். அவள் குளியல் அறைக்கு சென்றுவிட அவளின் செயலை பார்த்து சிரித்தவன், என் செல்லப்பட்டு என்னை காலையிலேயே உசுப்பேத்தி விட்டுட்டாளே என்று கூறியவன் அவள் தலைக்கு வைத்திருந்த தலையணையை எடுத்து கட்டி புரண்டு கொண்டு படுத்தான். குளித்து முடித்து வெளியில் வந்தவள் அவன் இன்னும் படுத்து கொண்டிருப்பதை பார்த்து, மாமா எழுந்திரு, மணி ஆகலையா என்று தட்டி எழுப்ப அவளை இழுத்து தன் மீது போட்டுக்கொண்டவன், என்னடி உனக்கு பிரச்சனை, மனுஷனை எதுக்கு இந்த மாதிரி படுத்துற என்று கூற, சரிதான் போடா மாமா, இனிமே உன்கிட்ட வரேனான்னு பாரு என்று விலகி செல்ல அவளை பிடித்து மேலும் இழுத்து அணைத்து கொண்டவன் அவள் காதில், ஏய் பட்டு, ஒரே ஒரு தடவை பண்ணலாமா என்று கேட்க அதை கேட்டவள் தன் கண்களை உருட்டி, கொன்னுட வேண்டாம் மாமா, என்னை விடு என்று அவனை பிடித்து தள்ளிவிட்டு எழுந்து செல்ல அவளை பின்னிருந்து அணைத்தவன் அவளின் காதில் ஏதோ கிசுகிசுப்பாக கூறினான். அவன் கூறியதை கேட்டு அவளின் முகம் சிவந்து, மாமா நீ ரொம்ப மோசமாகிட்டே போற, இப்படியா என்கிட்ட வந்து காலையில பேசுவ என்று வெட்கத்துடன் கேட்க, உன்கிட்ட பேசாம வேற யார்கிட்ட நான் பேசுறது, என்ன சரியா என்று கேட்க, நான் மாட்டேன்பா என்று கூறியவள் அவனை தள்ளிவிட்டு ஓடினாள். அவள் செல்வதை பார்த்தவன், நைட்டு இருக்குடி உனக்கு என்று கூறி சிரித்தபடியே குளியல் அறைக்குள் சென்றான். ஏழுமலை சுரேஷின் அம்மாவை பார்க்க சென்றிருக்க அவர் அழுது கொண்டே சுரேஷை பற்றி நலம் விசாரித்தார். அம்மா அழாதீங்க, அவன் நல்லா இருக்கான், கூட நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் என்று கூற, நீ கூட இருக்க தைரியத்தில் தான் நாங்கள் இங்கே இருக்கோம் என்றார். ஏழுமலை பாக்கியத்திடம் சுரேஷ் வயலில் கஷ்டப்பட்டு வேலை செய்து கொண்டிருப்பதை கூற அதை கேட்டவர் கண்கள் கலங்கியது. அவன் வாழ்க்கையில ஜெயிச்சு பெரிய ஆளா வரணும் என்று கூறிக்கொண்டிருக்க அப்போது காளி அங்கே வந்தான். சுரேஷ் வயலில் வேலை செய்யும் விஷயத்தை காளியிடம் கூற காளிக்கும் தன்னால் தான் தன் தம்பிக்கு இவ்வளவு கஷ்டம் என்று நினைத்து மிகவும் வருந்தினான். காளி ஏழுமலையிடம் சிறிதளவு பணத்தை கொடுக்க, அண்ணா இதெல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சுரேஷ் சொல்லியிருக்கான், வேண்டானா என்று கூற, அவன் வாங்க மாட்டான்னு எனக்கு தெரியும், அவனுக்கு நான் கொடுத்தேன்னு தெரிய வேண்டாம், ஏதாவது அவசர செலவுக்கு வச்சுக்கோ என்று கூறி அவன் கையில் அந்த பணத்தை திணித்தான். அவன் மறுக்க முடியாமல் அந்த பணத்தை வாங்கி கொண்டான். சரிங்கம்மா, உங்க உடம்ப பார்த்துக்கோங்க, நான் வரேன் என்று கூறிவிட்டு வயலுக்கு சென்றான். காளி ஒருவரை சந்திப்பதற்காக அருகிலிருந்த ஊருக்கு சென்றான். அவர் வரும் வரை அங்கிருந்த காஃபி ஷாப்பில் அமர்ந்து காஃபி குடிக்கலாம் என்று அதனுள் செல்ல அங்கு ராதா இருப்பதை பார்த்தவன் திரும்பி செல்லலாம் என்று நினைக்க, அவனின் மனம் இவ்வளவு நாட்கள் அவளை பிரிந்திருந்த ஏக்கம் இன்னும் சில நேரம் அவளை பார்த்துவிட்டு செல்லலாம் என்று தோன்ற அவளுக்கு தெரியாமல் ஒரு இடத்தில் சென்று அமர்ந்து கொண்டான். ராதாவும் அவளது தோழியும் எதிரெதிரே அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க இருவர் பேசுவதும் காளியின் காதில் தெளிவாக விழுந்தது. காளி தன்னை மறந்து அவளை பார்த்து கொண்டிருந்தான். முன்பு போல ஒப்பனைகள் எதுவும் இல்லாமல் வெளுத்து இருந்த அவளது கழுத்தில் ஏதோ ஒன்றை பறிகொடுத்தது போல இருந்தது. நெற்றியில் கருப்பு பொட்டும் காதில் சிறிய கம்மலும் கழுத்தில் வெறும் தங்கச் சங்கிலி அணிந்திருப்பவர் சிவப்பு நிற சுடிதார் அணிந்து தன் முடியை அழகாக பின்னியிருந்தாள். ஏனோ அவளது இந்த எளிமை அவனுக்கு புதிதாக தெரிந்தது. அவள் முகம் வாடியிருப்பதும் சற்று இளைத்திருப்பதும் அவன் மனதை ஏனோ வலித்தது. ராதா, உனக்கு இந்த வேலை பிடிச்சிருக்கா என்று ராதாவின் தோழி சந்தியா கேட்க, எவ்வளோ பரவாயில்ல, வீட்டில் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்கூலில் வந்து வேலை செய்கிறது எனக்கு கொஞ்சம் நிம்மதியாயிருக்கு. வீட்டில் இருந்து அவரை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறது எனக்கு பைத்தியமே பிடிச்ச மாதிரி இருக்குது என்று கூற, அதை கேட்டு சந்தியா அவளின் கையை பற்றி, எதா இருந்தாலும் நீ அண்ணன்கிட்ட மனசு விட்டு பேசு, நீ பேசினா கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவாக எடுப்பார் என்று கூற, அதுக்கு முதல்ல அவர் என் ஃபோனை எடுக்கணும் சந்தியா, நான் எத்தனையோ தடவை ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் அவர் என் ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கிறாரு. அவரை பார்த்து கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகுது தெரியுமா என்று கூறி கண்கள் கலங்க, அதை பார்த்த சந்தியா, ராதா நீயாடி எப்படி பேசுவ, இவ்வளவு சீக்கிரத்தில் உடஞ்சு போன மாதிரி பேசுகிற, என்னால் நம்பவே முடியலை ராதா என்று கூற, எனக்கு ஆரம்பத்தில் அவரை பிடிக்காம தாண்டி இருந்துச்சு, அதுக்கப்புறம் என்கிட்ட அவர் பேசுகிற விதம், அவர் நடந்துக்கிறது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவருக்காக நான் ஒரு சின்ன விஷயம் செஞ்சால் கூட அது பெரிய விஷயமா என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பார். வாரத்தில் 2-3 நாள் தான் வீட்டுக்கு வருவார். ஆனால் அந்த நாளுக்காக நான் அந்த வாரம் ஃபுல்லாக காத்துக்கிட்டே இருப்பேன். என் கூட இல்லைன்னாலும் டெய்லியும் காலையில், மத்தியானம், நைட்டு விடாதுன்னு ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பார். நைட்டில் என் முகத்தை பார்த்தாதான் அவருக்கு தூக்கமே வரும். வீடியோ காலில் வந்து என்கிட்ட பேசுவார் என்று கூறியவளின் கண்களில் இருந்து நிற்காமல் கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. நீ சொல்கிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு ராதா என்று சந்தியா கூற, நான் என்னடி பண்ணுறது, என்னால் அந்த நதியாவையெல்லாம் ஏற்றுக்க முடியலை, அது ஏன்னு தெரியலை, என்னோட குணமே அப்படி தாண்டி. ஆனால் அதுக்காக இவரெல்லாம் இவ்வளவு நாள் பிரிஞ்சு இருப்பேன்னு நினச்சி கூட நான் பார்க்கல என்றாள். சந்தியாவுக்கும் அவள் நிலைமை நன்றாக தெரிந்தது. சரிடி விடு, எல்லாம் கூடி சீக்கிரத்தில் சரியாயிடும் என்று கூற சிறிது நேரம் இருவரும் பேசிவிட்டு அங்கிருந்து சென்றனர். ராதா பேசியதை கேட்ட காளியின் கண்களும் கலங்கியது. தன்னை பிரிந்தவள் இவ்வளவு கஷ்டப்படுவாள் என்று அவன் நினைத்து கூட பார்க்கவில்லை.
ஆயினும் இந்த பிரிவு கண்டிப்பாக தங்களுக்குள் தேவை என்று நினைத்தவன் அவள் செல்லும் திசையை வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். ராதா வீட்டை விட்டு சென்றாலும் அவளோடு இருந்த நாட்கள் அவனால் மறக்க முடியவில்லை. அவன் கண்களிலும் நிற்காமல் கண்ணீர் வந்து கொண்டிருந்தது. சுந்தரேசன் வீட்டில் அனைவரும் தயாராக இருக்க சுந்தரேசன் ராகவனிடம், ராகவா, நீ சரவணனை கூட்டிட்டு சாந்தி வீட்டுக்கு வந்துரு, நாங்க கார்ல வந்துடுறோம் என்று கூற, சரிங்க தாத்தா என்றவன் சீதாவிடம் கூறிவிட்டு தன் வண்டியை ஸ்டார்ட் செய்து தோட்டத்து வீட்டிற்கு சென்றான். சரவணன் கவலையோடு அமர்ந்து தன் போனில் உள்ள சாந்தியின் புகைப்படத்தை பார்த்து அழுது கொண்டிருந்தான். தோட்டத்து வீட்டிற்கு வந்த ராகவன் சரவணனை பார்க்க, ராகவனை பார்த்ததும் அவன் தன் கண்களை துடைத்து கொண்டான். அவன் கண்களை துடைப்பதை பார்த்த ராகவன் அவன் அருகில் சென்று, டேய் மச்சான், நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கும் சாந்திக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்க பொறுப்பு. சரி நீ கிளம்பு, தாத்தா வர சொன்னாரு என்று ராகவன் கூற தன் கண்களை துடைத்து கொண்டவன் அறைக்குள் சென்று தயாராக சென்றான். சாந்தியின் வீட்டில் வள்ளி சமையலறையில் வேலை செய்து கொண்டிருக்க வெளியே சென்றிருந்த விருமாண்டி வீட்டிற்குள் வந்து, என்னடி உன் பொண்ணு ரெடியா இருக்காளா? கரெக்டாக 10 மணிக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க. அவ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அவளை ரெடி பண்ணுற வேலையை பாரு என்று விருமாண்டி கூற, நான் அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க, அவ ரெடியாக தான் இருக்கா என்றார் வள்ளி. சாந்தி அழகான ஒரு பச்சை நிற பட்டுப்புடவை அணிந்து அதற்கேற்றாற்போல் நகைகளை அணிந்து கொண்டாள். தலைமுடியை பின்னி அதில் நிறைய மல்லிகை பூவை சூடியிருக்க பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருந்தாள். அவள் அழகாக ரெடியாகி இருப்பதை பார்த்த அவளின் தங்கை தாமரை, அக்கா என்னக்கா ரெடியாயிட்ட, இந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டியா என்று கேட்க, என் கழுத்துல தாலின்னு ஒன்று இருச்சுன்னா அது என் சரவண கட்டின தாலியாக தான் இருக்கும் என்றாள். சுந்தரேசன் குடும்பத்தில் இருக்க அனைவரும் விருமாண்டியின் வீட்டிற்கு வந்தனர். ராகவன் சரவணனை அழைத்து கொண்டு வந்தான். வீட்டு வாசலில் நின்ற சுந்தரேசன் விருமாண்டி விருமாண்டி என்று அழைக்க அவர் வெளியே வந்தார். செல்வி கையில் பழங்கள், பூக்கள், இனிப்புகள் வைக்கப்பட்ட தாம்பாள தட்டுடன் நின்று கொண்டிருப்பதை பார்த்த விருமாண்டி கோபமாக, எதுக்காக வந்திருக்கீங்க என்று கேட்க, என்ன விருமா, வந்தவங்களை உள்ள அழைச்சிட்டு போய் பேசணுங்கிறது கூட உனக்கு தெரியாதா? வாசல்லையே இப்படி நிற்க வச்சு பேசுவ என்று கேட்க, அவர் சரவணனை பார்த்து முறைத்துவிட்டு, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும், தயவு செஞ்சு இப்பவே நீங்க கிளம்புங்க என்றார். சரவணனுக்கு சாந்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே போல தான் சாந்திக்கும் சரவணனை பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஆசை வச்சிருக்காங்க. அவங்கள பிரிக்காம அவங்களுக்கு நாம தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் என்று சுந்தரேசன் கூற, நிறுத்துங்க, இந்த அனாதை பயலுக்கு என் பொண்ணை எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்? இவ யாரும் இல்லாத அனாதை பையன்தானே என்று விருமாண்டி அழுத்தமாக கூற, இதோ பாரு விருமா, அவன் என் பேராண்டி, அவனை இன்னொரு தடவை அனாதைன்னு சொன்ன அவ்வளவுதான் என்றார். ராகவன் விருமாண்டியிடம் சென்று, மாமா, சரவணன் ரொம்ப நல்லவன், உங்க பொண்ணை நல்லா பார்த்துப்பான், தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு ஒத்துக்கோங்க என்று கூற, செல்வியும், ஆமா அண்ணா, சின்ன சிறுசுங்க ஏதோ ஆசைப்பட்டுடுச்சுங்க, நாம தான் அவங்கள சேர்த்து வைக்கணும் என்று கூறிக்கொண்டிருக்க, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? இந்த வெறும் பயலுக்கு என்னால் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று கூற சுந்தரேசனுக்கு கோபம் வந்து, அவன் ஒன்றும் வெறும் பையன் கிடையாது, இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோ, அவன் என் பேராண்டி, என் சொத்துல பாதி அவனுக்கு தான் நான் எழுதி தரப்போறேன் என்று கூறியதும் சரவணன் அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். தாத்தா என்ன சொல்றீங்க என்று சரவணன் கேட்க, டேய் நான் பேசிட்டு இருக்கேன்ல, நீ பேசாம இரு என்று சுந்தரேசன் கூறிவிட்டு விருமாண்டியிடம் பேச, உங்களுக்கு சூடு சொரணை இல்லையா? நான் தான் என் பொண்ணை கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றேன்ல என்று கூறிக்கொண்டே சுந்தரேசனிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட சட்டென்று விருமாண்டி சுந்தரேசனை தள்ளிவிட்டார். அதை பார்த்த ராகவனுக்கு கோபம் வந்து அவரின் சட்டையை பிடித்து அடிக்கப் போக சுந்தரேசன் அவனின் கையை பிடித்து வேண்டாம் என்றார். கோபமான சரவணனும், அவர் பொண்ணு எனக்கு வேண்டாம், நான் உங்க கூடவே கடைசி வரைக்கும் இருந்துடுறேன் என்று கூறிக்கொண்டிருக்க அப்பொழுது சாந்தி வெளியில் வர அவளிடம், உங்க அப்பா பார்க்குற மாப்பிள்ளையவே நீ கல்யாணம் பண்ணிக்கோ என்று கூறிவிட்டு அனைவரையும் அழைத்து கொண்டு வீட்டிற்கு வந்தான். சிறிது நேரத்தில் சாந்தியை பொண்ணு பார்க்க வர மாப்பிள்ளை அருண் அவளை பிடித்திருக்கு என்று கூறினான். மாப்பிள்ளை வீட்டார் சாந்தியிடம் மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா என்று கேட்க அவள் பதில் ஏதும் பேசாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். விருமாண்டி அவர்களிடம், என் பொண்ணுக்கு சம்மதம்தான் என்று கூறி கல்யாண தேதியை குறித்தனர். கல்யாண தேதி குறித்ததை தெரிந்து கொண்ட சுந்தரேசன் சரவணனை அழைத்து, நான் உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கேன், ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, நாளைக்கு உனக்கு கல்யாணம் என்று கூற அதை கேட்ட சரவணன் அதிர்ச்சியில் உறைந்து நின்றான். என்ன தாத்தா சொல்றீங்க, நாளைக்கு எனக்கு கல்யாணமா என்று கேட்க, ஆமாண்டா என்றார். ஏண்டா அந்த புள்ள மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும், ஏன் பேராண்டி அவளை நினச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது, நாளைக்கு உனக்கு கல்யாணம் என்று கூறினார். அதை கேட்ட சரவணன், வேணாம் தாத்தா, கல்யாணம் பண்ணிக்கிற நிலைமையில நான் இல்லை என்று கூற, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கல்யாணம் பண்ணால் எல்லாம் சரியாக போயிடும், எனக்காக இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிற அவ்வளவுதான் என்று கூறியவர் அவனை அழைத்து கொண்டு தோட்டத்து வீட்டிற்கு சென்றார். சரவணனுக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றும் தெரியாமல் சாந்தியை நினைத்து கொண்டு கண்களை மூடி உறங்கினான். இக்கதை தொடரும். இக்கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.